என்ன தொழிலாயா ஏது பொழப்பாயா? என்ன தொழிலாயா ஏது பொழப்பாயா? என்ன வேலை செய்றீங்க ஏது பொழப்பு பண்ணுறீங்க?
டிஃபன் கடை வச்சுக்கிறாங்களாம்மா.
டீ கடை, டிஃபன் கடைம்மா.
கடையா வியாபாரம் இல்ல. அங்க கடப்பாறை முழுங்கி விட்டு சுக்கு கசாயம் குடிச்சாங்க. அன்னைக்கே சொல்லி தாண்டா தீர்த்தமும் கனியும் கொடுத்து அமைச்சேன். ரெண்டு வாரத்துக்கு மூணு வாரத்துக்கு மேல அந்த கனியும் தீர்த்தமும் பலிக்காது.
ஆமாம்மா.
மீண்டும் நீங்க வந்து ஏதாவது ஒரு மாத்து கருத்து செஞ்சாதான் நீங்க மின்னுக்கு வர முடியும். இல்ல அந்த மின்னுக்கு வர முடியாத சூழ்நிலை மீண்டும் கட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லி தான் கொடுத்தேன். யாருக்கா ஞாபகம் இருக்குதா?
ஆமாம்மா.
ஆஹ் ரெண்டு வாரத்துக்கு தான் அந்த கனியும் தீர்த்தமும் பலிக்கும்.
ஆமா.
ரெண்டு வாரம் சென்று இல்லை மூணு வாரம் சென்று மீண்டும் நீங்க வரணும்னு சொன்னேன். ஏன் வரல? ரொம்ப நாள் சென்று வந்திருக்கீங்க.
இல்லைங்கம்மா, நீங்க அந்த கொஞ்சம் உங்களுக்கு seivinai நிறைய இருக்குது, அது கொஞ்சம் கொஞ்சம் தான் சரியாகும், கொஞ்சமாக தான் சரியாகும்.
சரியாகும், கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும்.
அதை தாண்டா சொன்னேன், ரெண்டு வாரத்துக்கு தான் அது பலிக்கும்.
கொஞ்சம் தாம்மா நாங்க வர முடியல. ஆ
ரெண்டு வாரத்துக்கு மேல மறுபடியும் இந்த மாதிரி கனியும் நீரோ வாங்கிக்கிட்டே தான் இருக்கணும். நீங்க
இல்லைங்கம்மா.
சரிம்மா.
ரொம்ப இது பிரச்சனையில இருக்குது, உங்களால தீர்க்கவே முடியாத மாதிரி பலமா செஞ்சிருக்கிறாங்க.
ஆ
இல்ல.
சரிங்கம்மா.
seivinai ரொம்ப நிறைய இருக்குது,
சரிங்க
ஆமாம்மா.
எங்க போனாலும் தீர்க்கவே முடியாத சூழ்நிலை உங்களுக்கு வந்துட்டு இருக்குதுன்னு சொன்னேன்.
ஆமாம்மா.
சரிங்கம்மா.
சரிம்மா. இப்போ எனக்கு நல்ல ஒரு வியாபாரத்தை கொடுமா. நான் உன்னை நம்பி வந்திருக்கிறேம்மா. என்னால் இனிமேல் ஒன்றும் தாக்கு பிடிக்க முடியல. ஊருப்பட்ட கடனில் நாங்கள் ஏறிட்டோம்மா. ரொம்ப பிரச்சனையில இருக்குதும்மா. என் கடன் நிலவரம் இருக்கலாமா வித்துட்டு போகலாமான்னு இருக்கிறோம்.
அல்லா
எங்களால் ஒன்றும் முடியலம்மா. எங்களுக்கு வீட்டில் நிறைய சம்மந்தமாக குழப்பமும் வருது, நிறைய பிரச்சனையும் வருது. சுற்றி இருக்கிறவங்க எங்களை எங்களை என்ன பண்ணுவாங்களோ எங்களுக்கு தெரியல. இப்போ கூட பாருங்க, பையன் விழுந்துட்டான். காயம் பழுத்த பழத்த காயம். பையனை விட்டுட்டு வந்தோம்.
வேப்ப மரம் வெட்டி இருக்கு,
ஆமாம்மா.
வெட்டிக்கிறீங்களா?
வேப்ப மரம் முன்னாடி இல்லை பிடிங்கிட்டாங்கண்ணா, முன்னாடி இருந்தது.
வெட்டிட்டாங்களா?
யாரு வெட்டனது,
அது காரை போட்டாங்கம்மா.
யாரு கட்டினாங்க?
எவரு வெட்டனது?
காரை கவர்மெண்ட்
வாழை போட்டாங்களா எடுத்துட்டாங்களா?
இல்லை, காரை கவர்மெண்ட் வீதி போட்டதுனால அதை நோண்டிட்டாங்க.
போட்டாங்க, நோண்டிட்டாங்கம்மா.
அந்த வேப்ப மரம் வெட்டாத வரைக்கும் உங்களுக்கு அந்த வேப்ப மரத்துல இருந்து காவல் கொடுத்தேன்.
ஆமாம்மா. சரிம்மா.
என்னைக்கு வேப்ப மரத்தை வெட்டினீங்களோ இன்னைக்கு அடியோட போயிடுச்சடியம்மா.
ஆமாம்மா. சரிம்மா.
ஆபத்துல நிக்கிது,
சரி,
சரிம்மா.
குடும்பம் சரியல்ல, கோளாறு நிக்கிது.
ஆமாம்மா. ஆமாம்மா.
மூணு வாரத்துக்கு முன்ன ஒரு அபசைனம் ஒண்ணு நடந்திருக்குது வீட்டுக்குள்ள.
ஆமாம்மா. சொல்லுங்கம்மா.
ந- நடந்துச்சா?
பாத்திரம் உடைஞ்சிச்சா, கண்ணாடி உடைஞ்சிச்சா, இல்ல தீ
அப்ப சொன்ன மாதிரி நடந்துங்களா?
அபசுகுணமா என் அபசுகுணமா எதுவும் இல்லைம்மா.
பிடிச்சிச்சா, இல்ல வேற ஏதாவது ஒண்ணு நடந்துச்சா?
அபசுகுணமா எனக்கு ஞாபகம் எதுவும் இல்லைம்மா.
வரக்கூடாத பறவைகள் வந்துச்சா, விலங்குகள் வந்துச்சா?
குரங்கு வந்துச்சுமா வீட்டுல.
குரங்கு வந்துச்சு.
அப்புறம் நான் தான் விவரமா தானே கேட்கறேன்.
இல்லை இல்லை, குரங்கு வந்து அது வந்துட்டு தான் இருக்கு.
ஆமாம்மா, குரங்கு அது வந்துட்டு தாம்மா இருக்குது.
அது அடிக்கடி வந்துட்டு தான் இருக்கு, தூக்கிட்டு போயிட்டு தான் இருக்கு.
அடிக்கடி வந்து ஏதோ ஒண்ணு தூக்கிட்டு போயிட்டே தான் இருக்குது.
ஆண்டவனே, அல்லாஹு அல்லாஹ்.
கடை வியாபாரம் இல்லாமம்மா நான் போய் வெளியில தண்ணி பந்தல்ல இப்போ நான் முன்னாடி அப்படியே ரோட்டுக்கு முன்னாடி நான்
தண்ணி பந்தல்னா?
வாடகை இல்லைம்மா, நம்ம கடை கொஞ்சம் உள்ள இருக்கும், ரோடு இருக்கு பாருங்க, உள்ள இருக்குமா கடை.
வாடகை எடுத்து நம்ம கடை முன்னாடி
தண்ணி பந்தல்னா
தண்ணி பந்தல்னா நம்ம ஊர் தான்மா,
அது ஏரியா தான், அதே ஏரியா
எந்த தண்ணி பந்தல்?
பஸ் ஸ்டாண்டுமா.
எந்த தண்ணி பந்தல்?
பஸ் ஸ்டாண்ட் இல்லை, அங்கேயே தான்
எந்த
செவன்டி ஃபோர்
நம்ம ஊர்லேயே தான், நம்ம செவன்டி
ஊர்ல இருக்கிற தண்ணி பந்தல்?
கிருஷ்ணாபுரம், செவன்டி ஃபோர் கிருஷ்ணாபுரம் தண்ணி பந்தல்.
பர்சன்ட் அது ஊர் பேரே அதான். நம்ம இருக்கிற
தண்ணி பந்தல் சேலத்துல ஒண்ணு இருக்குது, ராசிபுரத்துல ஒண்ணு இருக்குது, செவன்டி கிருஷ்ணாபுரத்துல ஒண்ணு இருக்குது.
இல்லைங்கம்மா, நம்மளது செவன்டி ஃபோர் ஆ செவன்டி ஃபோர் சபரம் தான்மா, அங்கே தான்மா.
ஆமாங்கம்மா, அங்கதாம்மா.
மத்தூருக்கு போற வழியில இருக்கிற கிருஷ்ணாபுரம் தானே?
இல்லைங்கம்மா, கெங்கவல்லி தம்மம்பட்டி போகிற வழி.
அங்கே இல்லைம்மா, தம்மம்பட்டி போகிற வழியிலம்மா.
ஆஹ் தம்மம்பட்டிங்கிற ஊர்ல ஒரு இடத்துல போய் எப்ப குறி பார்த்த?
எங்கேயுமே நான் பார்க்கலம்மா.
சாதகம் பார்த்தியா?
தம்மம்பட்டியில்
ஜாதகமும் நான் பார்க்கலம்மா.
தம்மம்பட்டியிலே பார்க்கலைங்கம்மா, எங்கேயுமே நான் போனது
தம்மம்பட்டி, செந்தாரப்பட்டி இந்த சரௌண்டிங்குள்ள எங்க பார்த்த?
எங்கேயுமே நான் பார்க்கலம்மா.
இல்லைங்கம்மா. நம்ம எங்கேயுமே பார்க்கறது இல்லைங்கம்மா ஜாதகமே. இங்கே நம்மளுக்கு லாஸ்ட்டாக வந்ததுக்கு முன்னாடி எங்கேயுமே போகலைங்கம்மா. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேலத்தில் ஒரு தடவை பார்த்தேன்னு சொல்லி சொன்னீங்கம்மா நீங்கள்.
போகலங்கம்மா நான். அது
நம்ம
கரெக்டாக சொன்னீங்கம்மா.
தம்மம்பட்டி நான் கேட்கறது தம்மம்பட்டி, செந்தாரப்பட்டி இந்த மாதிரி இடத்துல ஊரோட பேரோட கூட சொல்ல முடியும். தம்மம்பட்டியில முருகன் கோயில் வட்டத்துல அடிவாரத்துல சட்டம் இல்லாத பைத்தியக்காரக்கெல்லாம் உங்ககிட்ட பாத்தியா?
இல்லைம்மா இல்லைம்மா, அங்கெல்லாம் நமக்கு போக்குவரத்தே இல்லைம்மா.
இல்ல அது இல்லாத தம்மம்பட்டியில குமாருன்னு சாதகம் பாக்குறவங்கிட்ட போய் பாத்தியா?
போக்குவரத்தே இல்லைம்மா, எதுவுமே
இல்லைங்கம்மா, அங்கெல்லாம் போக்குவரத்தே இல்லைங்கம்மா.
இல்லைம்மா, எதுவுமே இல்லைம்மா. உங்களை நம்பிதாம்மா நாங்கள் வந்திருக்கிறோம். நீங்கள் நல்லா பாருங்க.
அங்கெல்லாம் போக்குவரத்தே இல்லை வந்து.
உன் ஹோட்டல் கடைக்கு போற வழியில ஒரு பாலம் ஒண்ணு இருக்குதா?
இருக்குதும்மா,
ஒரு பத்து பேர் நிக்கிற நிழல் கூடமோ சினிமா தேட்டரோ கல்யாண மண்டபமோ ஏதாவது சமுதாய கூடமோ ஏதாவது ஒண்ணு இருக்குதா?
எங்கேங்கம்மா இங்கே நம்ம ஊரில்
இருக்குதும்மா. நம்ம ஊர்லயாங்கம்மா
கடைக்கு கடைக்கு போற வழியில
கேட்குறீங்களாம்மா இல்லை
இருக்குதும்மா. கல்யாண மண்டபம் இருக்குதும்மா.
கல்யாண மண்டபம் இருக்குது நம்ம கடைக்கு முன்னாடி.
ஹோட்டல் கடையும் இருக்குது, எல்லாமே இருக்குதும்மா.
கல்யாண மண்டபம் இருக்கும்.
கல்யாண மண்டபமும் இருக்குதும்மா.
காளியாகி ரொம்ப தீர்க்க முடியாத சூழ்நிலையில போய் மாட்டிக்கிட்டு விலங்கு அடிச்சு போட்டிருக்கிறாங்க. எப்பறம் உங்களை காப்பாத்துறது? ரொம்ப பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. என்னாலே உள்ள வந்துட்டு வெளியே வர முடியல. ரொம்ப
உங்களை நம்பி தான்
உங்களை
திக்கு இல்லாத
வந்திருக்கிறோம் நாங்கள்
நம்பிதாம்மா
தசை இல்லாத நிலைமையில இருக்கிறீங்க.
வந்திருக்கிறோம் நாங்கள்.
எல்லாமே எங்களுக்கு எங்களை எப்படியாவது காப்பாற்றி கொடுங்கம்மா.
நான் சொல்ற கோவிலுக்கு இரவு போய் தங்கிட்டு இல்லைன்னா பகல்ல போய் சாமி கும்பிட்டு வரணும்.
சரிங்கம்மா,
போய்க்கலாம்மா, போறீங்கம்மா.
போறீங்களா?
போகிறோம்மா நாங்கள்.
வீரகி ஐயனார் கோவிலு, வீர பயங்கரம் ஊரு பேரு.
சரிங்கம்மா, சரிங்கம்மா.
அந்த வீர பயங்கரத்துக்குள்ள மகாமுனி மந்திர முனியோட லைட்டே கிடையாது, வெளிச்சமே இல்லடப்பா. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஐயனாரப்பனா உக்காந்து இருக்கிறாங்க.
சரிங்கம்மா.
குடும்பத்தோட போய் ஒரு இரவு தங்கிரணும், வீடு வாசம் சுத்தம் பண்ணிட்டு போகணும். அம்மாவாசை அன்னைக்கு நீங்க அங்க இருக்கணுமாடப்பா. இந்த அமாவாசைக்கு அங்க போங்க. அது உண்மையான உருவத்தை உங்க வீட்டுல காமிக்கிறேன். கருப்பு உருவத்தோட அதை நடந்து போகிறத உங்க கண்ணு முன்னாடி பாப்பீங்க. இந்த தடவை அதுக்கு அங்க போயிட்டு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன், அதை அழிச்சு காமிக்கிறேன். அதை கொண்டாந்து கூப்பிட்டு சுடுகாட்டுல வச்சு சாப்பாடு கொடுத்துடலாம். எப்பலையுமே அது உங்க பக்கம் வரக்கூடாது.
சரிங்கம்மா.
சரிம்மா சரிம்மா, நீ பார்த்து.
இந்த மாதிரி அழுதுகிட்டு கண்ணீரோட இருக்கக்கூடாது,
சரிங்கம்மா.
சரிம்மா, நீங்க பார்த்து
சரியா?
சரிங்கம்மா.
ஒதுக்கி கொடுங்கம்மா.
இல்லைன்னா அதை என்ன பண்ணுமோ அதை போட்டு அடைச்சி எதில் ஊதுணுமோ ஊதிப்பிடலாம்,
சரிங்கம்மா.
ஆமாம்மா ஆமாம்மா,
சரியா?
சரிங்கம்மா.
சரிம்மா
அதுக்கு நானாச்சு
சரிங்க.
சரிம்மா, சத்தியம்மா
நானாச்சு சத்தி பக்கம் தரேன்.
சரிங்க.
சத்தியம்மா.
அதை பிடிச்சி நான் போட்டு ஊதி போடுறேன்.
சரி.
சரிம்மா, சரிங்கம்மா, சரிங்கம்மா,
எங்க போட்டுமோ அங்கே போட்டோம். இது சத்தியம்.
சரி.
பேச்சு பேச்சு மாறல. இந்த mathurakaali நான் ஊதும் போது அது பறந்து வந்து அந்த ஆதியத்துல உட்காந்து புகையா போறதை உன் கண்ணுல காட்டுறேன்.
சரிம்மா. சரி.
சரிங்கம்மா.
ஆமா தாயே, சரி தாயே, சரிம்மா.
சரிங்கம்மா.